இங்கே ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க, தமிழ்நாட்டிலேருந்து வரி தான், வரி பணம் நாங்கள் தான் ஜாஸ்தி கொடுக்குறோம், நீங்கள் எங்களுக்கு கொடுக்கறது ஒரு ரூபானா 7 பைசா கூட கொடுக்கலன்னு. எங்கேருந்து அந்த நம்பர்லாம் வருதோ எனக்கு தெரியல. இதெல்லாம் எங்கேருந்து வருது பின்ன? ரோடு, மெட்ரோ, போர்ட் ஒன்று சொல்கிறேன். அதே மாதிரி இந்த மெய்ட்டியில் கொடுக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் நாட்டில் 25% இங்கே தான் இருக்குது. எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் அவங்க எல்லாருக்கும் PLI வருது. அது எங்கேருந்து வருதுங்க? அதனால் ஒரு ஜனரஞ்சகமாக நாங்கள் இவ்வளோ பணம் கொடுக்குறோம், எங்களுக்கு என்ன கொடுக்குறீங்கன்ற அந்த கேட்குற அந்த ஆர்குமெண்ட்டே தப்பு. அவங்க எடுக்கிற கால்குலேஷன் எங்கேருந்து வருது எனக்கு புரியல. ஒரு விதமாக கொஞ்சம் ஏளனமாக சொல்லணும்னா, இங்கே நிறைய பேர் இருக்காங்க, கோயம்புத்தூர்காரங்க, சென்னைக்காரங்க, நீங்கள் எல்லாம் இருக்கீங்க. கோயம்புத்தூரும் சென்னை தான் நாட்டுக்கு வரி கொடுக்கு, தமிழ்நாட்டுக்கு. அரியலூரில் இருக்கிறவங்களோ கோவில்பட்டியில் இருக்கிறவங்களோ கேட்கணும், எங்களுக்கும் எங்கள் மேலே என்ன செலவு பண்ணுறீங்கன்னா, நீங்க ரெண்டு பேரும் சொல்லுவாங்க, நாங்கள் தான் கொடுக்குறோம், எங்களுக்கு தான் திருப்பி கொடுக்கணும், நீங்கள் கோவில்பட்டியை கேடு கேட்டால் எனக்கு என்ன, அங்கே செலவு பண்ணாதீங்கன்னு சொல்லணும். பாரத நாட்டில் அந்த மாதிரி பாலிசி இல்லை. அதனால் இந்த மாதிரி குதர்க்கமாக பேசக்கூடியவங்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த நான் பட்டியல் படிக்கிறது எதுக்குன்னா இதுக்கு தான். இதெல்லாம் கூட்டி கழிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்லணும் தமிழ்நாட்டுக்கு என்ன வந்துட்டு இருக்கு. இன்னும் மேஜர் பிக் டிக்கெட் இன்னும் 3 சொல்லிட்டு என்னோட இதை முடிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் கேள்விகள். யூனியன் மினிஸ்டர் வந்திருந்தார் அஸ்வினி வைஷ்ணவ். இந்த PLI scheme எல்லாம் இருக்கட்டும், அவர் இன்னொன்னு சொன்னார், மேஜர் எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கிளஸ்டர்ஸ் நம்ம நாட்டில் 2 கட்ட போகிறோம். அதில் ஒன்று குஜராத்தில், உடனே சொல்லுவாங்க ஓ குஜராத்தா, சரி இல்லை. ரெண்டாவது தமிழ்நாட்டில் மேஜர் எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கிளஸ்டர், அதுக்கு மத்திய அரசின் மூலமாக 1100 கோடி, 1100 crores is being allocated through the budget. அது யார் பணங்க, எங்க வருதுங்க? தமிழ்நாட்டுக்கு வருதா இல்லைங்களா? இது மணலூர்லையும் பிள்ளைப்பாக்கத்துலையும் வருது போல் இருக்கு.